Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தாள்களையும் ரொம்ப சூப்பரான ஒரு ஜோதிட தாள்களையும் இப்போ இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மீன ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன்கிறத வந்து இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது எதை பற்றி எதை பார்க்க போகிறோம், என்ன பலன் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்குங்க. ஆங்கில மாதத்தில் மிகவும் முக்கியமான ஒரு மாதமாக இந்த ஜூன் மாதமானது கருதப்படுது. காரணம் என்னன்னா, இந்த ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய பயங்கரமான கிரக மாற்றங்களும் கிரக சேர்க்கைகளும் தான். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக பல முக்கியமான நாட்கள் இந்த மாதத்தில் வர இருக்கு. அதனாலேயே இந்த மாதம் ரொம்ப முக்கியமான மாதம் என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் அப்படி ஒரு முக்கியமான நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூனுடைய 10ஆம் தேதி. அன்னைக்கு ஆங்கில மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் மாதம் வந்து வைகாசியுடைய 27ஆம் நாள். இந்த நாள் அப்படி என்ன ஆன்மீக ரீதியாக முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் ஆன்மீக ரீதியாக முக்கியமான நாட்களுக்கு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, பௌர்ணமியானது இந்த நாள் அன்னைக்கு வருது. இந்த நாள் அன்னைக்கு பௌர்ணமி மட்டும் கிடையாது, ஜோதிட ரீதியாக கிரக மாற்றங்கள் ஏற்பட்டு யோகங்கள் வர்றதுனால இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் அதிமுக்கியமான நாளாக வருது. ஸோ இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய யோகங்களோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மீன ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரி இந்த பௌர்ணமிக்கு பிறகு இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. பௌர்ணமியில் உங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி சமீபத்தில் தான் ஜூன் 5ஆம் தேதி அன்னைக்கு குருவும் சுக்கிரனும் வந்து 60 டிகிரியில் சேர்ந்து பயணம் செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க. அதோடு சேர்த்து ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. அன்னைக்கு சிம்மத்தில் என்ன நடந்ததுன்னா, கேதுவும் செவ்வாயும் இணைஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி கிரகங்கள் சேர்றதெல்லாம் சேர்ந்து பௌர்ணமி 10ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வர்றதுனால இந்த பௌர்ணமி ஒரு அதிக சக்தி வாய்ந்த பௌர்ணமியாக கருதப்படுது. ஸோ இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் இருக்குது. ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்களை ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த பௌர்ணமியிலிருந்து உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பௌர்ணமியில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை வந்து வாங்க இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். இந்த வைகாசி பௌர்ணமி சக்தி வாய்ந்த பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில் விரதம் இருந்து மறக்காமல் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் வந்து செய்ய வேண்டியது அவசியம்.
வைகாசி பௌர்ணமி தினமானது வருடம் முழுவதும் வரக்கூடிய மற்ற பௌர்ணமி தினங்களை காட்டிலும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த தினமாக கருதப்படுது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினமான இந்த டைம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு காலை முதல் மாலை வரைக்கும் உணவு எதுவும் உண்ணாமல் விரதம் இருக்கணும். அப்புறம் உங்களுடைய விருப்பத்துக்குரிய தெய்வங்களை இந்த நாளில் வழிபாடு செய்து அந்த தெய்வத்துடைய பரிபூர்ண ஆசிகள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யணும் என்பது சொல்லப்படுது. இந்த நாளில் மாலை வேளையில் என்ன பண்ணணும்னா, வானில் தோன்றக்கூடிய சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்யணும். அது இன்னும் சால சிறந்தது. இதோடு சேர்த்து உங்களோட சக்திக்கேற்ப இந்த நாளில் கிரிவலம் மேற்கொள்ள முடிஞ்சால் கண்டிப்பாக கிரிவலம் மேற்கொள்ளுங்க. அதுவும் இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோளிங்கூர், பழனி இந்த மாதிரி மலை சார்ந்த கோவில்களில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டு இந்த இடங்களில் கிரிவலம் மேற்கொள்ளுங்க. ஆக்சுவலி இந்த நாளில் கிரிவலம் மேற்கொள்வதே உங்களுக்கு பெரிய ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக வாழ்க்கையில் இருக்கும். ஒருவேளை இப்போ நான் சொன்ன மாதிரி விரதம் இருக்கிறது, சந்திரனை தரிசனம் பண்ணுறது, கிரிவலம் மேற்கொள்ள முடியுது, இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாட்டியும் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமாவது இந்த நாளில் செய்யுங்க. என்ன செய்யணும்னா தானம். எல்லா தானங்களில் விட சிறந்த தானம் அன்னதானம் என்பது நமது முன்னோர்கள் கருத்தாக இருக்குது. எனவே புண்ணியம் மிகுந்த இந்த வைகாசி பௌர்ணமி தினத்தில் நீங்கள் உங்களோட சக்திக்கேற்ப தயிர் சாதம், அப்புறம் எலுமிச்சை சாதம் இந்த மாதிரி சாத வகைகளை செய்து தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா தண்ணீர், பழச்சாறு போன்றவற்றை பக்தர்களுக்கு தானமாக வழங்கலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களோட சக்திக்கேற்ப இந்த நாளில் தானங்கள் பண்ணிங்கன்னா உங்களுடைய பாவ வினைகள் போக்கி புண்ணியமானது உண்டாகும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. அப்புறம் உடல் மற்றும் மனசார்ந்த நோய்கள், குறைபாடுகள் இதெல்லாம் நீங்கும். பொருளாதார கஷ்ட நிலைகள் நீங்கி செல்வ சேர்க்கையானது உண்டாகும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட ராசிக்கு ஆன்மீக ரீதியாக நீங்கள் செய்தீங்கன்னா பலன் கிடைக்கும். அதாவது தான தர்மம் செய்தாவே பலன் கிடைக்கும். இவ்வளோ நேரம் உங்களோட ராசிக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக பலன்களை பார்த்தோம். இப்போ நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கிரகங்களால் என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். மீன ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. மீன ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கான பௌர்ணமி பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
நீதி, நேர்மை, உண்மை என்று எப்போதும் பாடுபடக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு நீங்கள் எதிர்ப்புகளை எளிதில் வெல்லுவீங்க. இந்த மாத பௌர்ணமியிலிருந்து எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் கூட லாபமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கௌரவம் உங்களுக்கு உண்டாகும். பூமி, வாகனம் இதன் மூலம் ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். பணவரவு உங்களுக்கு கூடும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்கும். அப்புறம் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் இந்த பௌர்ணமியிலிருந்து கிடைக்கும். வங்கியில் இருப்புகள்லாம் வந்து உங்களுக்கு கூடும். வாங்கி கடனை திருப்பி செலுத்த மன நிம்மதி நீங்கள் அடைவீங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். தொழில் தொடர்பான பயணங்களில் வெற்றி கிடைக்கும். செயல் திறமை மூலம் கடினமான பணியை சிறப்பாக செய்து முடித்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு கிடைக்கும். அதிகாரம் செய்யக்கூடிய பதவிகள் தேடி வரும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நடக்கும். அப்புறம் இந்த பௌர்ணமியிலிருந்து குடும்பாதிபதி செவ்வாயின் சஞ்சாரத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும். சுபகாரியெல்லாம் நடக்கும். திருமண முயற்சி மேற்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அதில் சாதகமான பலன் கிடைக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷமானது நிலவோ. கஷ்டமில்லா சுக வாழ்க்கையானது உங்களுக்கு இருக்கும். உறவினர்கள், நண்பர்கள் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். நெடுநாளைய சங்கடம் தீரும். ஸோ குடும்ப ரீதியாக உங்களுக்கு சங்கடம் தீரும். அந்த மாதிரியாக சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பெண்கள் மீன ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா எல்லாவற்றிற்குமே லாபங்கள் வந்து இந்த மாதம் கிடைக்கும். பௌர்ணமிக்கு பிறகு மரியாதை அந்தஸ்து கூட உங்களுக்கு கூடும். எதிர்ப்புகள்லாம் இருந்ததுன்னா எதிர்ப்புகள் எல்லாமே விலகும். மன மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். மொத்தத்தில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து விடிவு காலம் பிறக்க போகுது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா வாக்கு வன்மையால் எல்லாமே வந்து சிறப்பாக நடக்கும். பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. பயணங்கள் செல்ல வாய்ப்புகள் நேரலாம். புத்திசாரியத்தால் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இதனால் உங்களுக்கு கலைத்துறையில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து இப்படிப்பட்ட பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நிறைய உங்களுக்கு குழப்பங்கள் இருந்ததில் அதெல்லாம் வந்து நீங்கும். மன வருத்தம் நீங்கும். தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி கொள்வீங்க.
எதிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. வெளியூர் பயணங்கள் மனதிற்கு மகிழ்ச்சி தரும். ஸோ கவலை இல்லாமல் வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளுங்க. கடன் விவகாரங்களில் யோசித்து செயல்படுங்க. இதில் மட்டும்தான் உங்களுக்கு எச்சரிக்கை வேணும் என்பது சொல்லப்பட்டிருக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்கள் நீங்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்க நீங்கள் முயற்சிகள் ஒவ்வொன்றுமே வந்து எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சாதகமான பலன் கிடைக்கும், ஆசிரியர்களுடைய பாராட்டு கிடைக்கும். ஸோ அப்படி பாராட்டு கிடைக்கும் போது அந்த பாராட்டை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. உங்களோட ராசியில் பிறந்த மீன ராசிக்காரங்க அத்தனை பேருக்குமே, சாரி உங்களோட ராசிக்காரங்க புரட்டாதி 4ஆம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்த அத்தனை பேருக்குமே நான் சொல்லக்கூடிய மாதிரி தான் பௌர்ணமி நாளையிலிருந்து பலன் இதெல்லாம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு சொல்லிட்டேன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த பௌர்ணமி பலனை இந்த வீடியோவில் உங்களை போல் அவங்களும் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.